இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை மதுபோதையில் பேருந்து செலுத்தியதாக கூறப்படும் சாரதி ஒருவரை இன்று புதன்கிழமை கந்தப்பளை போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நுவரெலியாவிலிருந்து உடப்புசல்லாவை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை மதுபோதையில் கவனக்குறைவாக செலுத்தியதாக பேருந்தில் பயணம் செய்தவர்கள் போலீஸ் அவசர சேவை இலக்கமான நூற்றி பத்தொன்பதின் ஊடாக வழங்கிய ரகசிய தகவலை அடுத்து கந்தப்பளை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து மேற்கொண்ட சோதனையின் பின்னர் ஐம்பத்தாறு வயதுடைய சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபரை கைது செய்யும் போது பேருந்தில் முப்பதிற்கும் அதிகமான பயணிகள் இருந்துள்ளதாகவும் குறித்த சாரதி தொடர்பில் இதற்கு முன்னரும் பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு மேற்கொண்ட விசாரணையின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டு நுவரெலியா மாவட்ட நீதிமன்றம் ஊடாக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக கந்தப்பளை போலீசார் தெரிவித்தனர்.